Hi friends, welcome to Madhunavin vlog channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் கோயம்புத்தூர் ஸ்பெஷலான ஒரு ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ கோயம்புத்தூர் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது வந்து அரிசி பருப்பு சாதம் தான். ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வேணும்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம இன்னொரு ஸ்பெஷலான ஒரு ரெசிபி தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்டப்பயிறு குழம்பு தான். ஸோ இதுவும் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நம்ம அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி இதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க அந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இதுதான் வந்து தட்டைப்பயிறு. இதை வந்து காராமணி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து தட்டைப்பயிறு வந்து எடுத்திருக்கேன். இதை நீங்கள் நைட்டே வந்து ஊற வச்சு வேணாலும் வந்து செய்யலாம், இல்லைனா வந்து காலையில் கூட வந்து செய்யலாம். அது உங்களோட இஷ்டம். நான் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக காலையில் தான் வந்து செய்ய போகிறேன். இதை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு ஒரு 7-8 விசில் வச்சு நான் வந்து இதை வந்து எடுத்துக்க போகிறேன். நைட்டே வந்து ஊற வச்சுருந்தீங்கன்னா ஒரு 4-5 விசில் வச்சாலே நல்லா வந்து வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் இதை நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் போட்டு நல்லா வந்து விசில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலப்பருப்பு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இந்த ரெண்டையும் சேர்த்திட்டு லைட்டாக வந்து ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது வந்து கருகிருச்சு அப்படின்னா வந்து குழம்போட டேஸ்ட்டே வந்து மாறிடும். அதனால் லைட்டாக வந்து செவக்க வந்து வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஸோ சின்ன வெங்காயம் சேர்த்துனிங்கன்னா குழம்போட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இல்லைனா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட வந்து சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கிடுச்சு. இது கூட நான் வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி, குட்டி குட்டி தக்காளி வந்து சேர்த்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அது கூடவே ஒரு 4-5 பல் பூண்டையும் வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கிடுச்சு. இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காயும் வந்து சேர்த்திக்கலாம். ஸோ தேங்காய் சேர்த்திட்டு இது கூட நம்ம தேவையான மசாலா எல்லாமே வந்து சேர்த்திக்கலாம். மசால் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். இது மட்டும்தான் வந்து நம்ம வந்து மசாலே வந்து சேர்த்திக்க போகிறோம். அது எல்லாத்தையும் சேர்த்திட்டு லைட்டாக அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக வந்து வதக்கி எடுத்துகிட்டு இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது இப்போ வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பேனில் கொஞ்சமாக வந்து எண்ணெய்.
இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஃபைன் பேஸ்ட்டாக வெங்காயம் தக்காளி இதோட அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கெட்டியாக இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி தான் வந்து சேர்த்திக்கிறேன்.
இதை சேர்த்திட்டு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து கொதிச்சு வர ஸ்டேஜில் நம்ம வந்து தேவையான காய்கறி எல்லாமே வந்து சேர்த்திக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எது வேணாலும் வந்து சேர்த்திக்கலாம். நான் வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் தான் வந்து சேர்த்திருக்கோம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். அப்போ தான் உள்ளே போட்டிருக்க அந்த காய் எல்லாமே நல்லா வந்து வேகும். ஸோ வெந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த தட்டைப்பயிறு, அதை இது கூட வந்து சேர்த்திக்கலாம். ஸோ சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காய் பார்த்திங்கன்னா ஒரு 80% தான் வந்து வெந்திருக்கும். அதனால் காய் கூடவே இந்த தட்டைப்பயிரும் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மறுபடியும் வந்து மூடி போட்டு நல்லா வந்து குழம்ப வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு லெமன் சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இது கூட வந்து சேர்த்திக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து புளி வந்து கொஞ்சம் நல்லா ஜாஸ்தியாக இருந்தால் தான் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் ஓரளவுக்கு நல்லாவே வந்து புளி வந்து சேர்த்திக்கோங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. இன்னொரு 5 நிமிஷம் அந்த புளியெல்லாம் நல்லா வந்து வற்றி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கெட்டியாகி கலரே வந்து சூப்பராக வந்து மாறி இருக்கும். நம்ம போட்டிருக்க அந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தட்டைப்பயிறு எல்லாமே சூப்பராக வந்து வெந்திருக்கும். கடைசியாக இது கூட வந்து மேலே கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான ஒரு தட்டைப்பயிர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங். பாய்.